அம்மா பவானி அழைக்கிறோம் வாணி, அகம் குளிர எதிரில் வந்து அருள் திருக்காட்சி தந்து உன் காலடி நம்பி வந்தவர்க்கும் காவலும் நீ என காக்க வேண்டாம். மண்ணை பொன்னென பொன்னை கனியென மாற்ற வல்ல மகேஸ்வரி.
அப்பா, உன் பிள்ளையை காப்பாத்திட்டுனா இல்லையாப்பா?
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சாமியை கூப்பிட்டா மட்டும் முன்னாடி வாங்க. ஊருக்க யாரும் வராதீங்க.
உன்னுடைய காரியத்தை நடத்தி தரம்பா.
நான் துணைக்கு வரண்டாப்பா. தப்புள்ள பக்கம் இந்த மகமாய் கேட்பேன். செவ்வாய்க்கிழமை வந்து கடகாளிக்கு அபிஷேகம் பண்ணி தீர் வச்சு கும்பிட்டு விளக்கு போட்டு போங்கப்பா. நான் கூட வரேன்டா.
தொடாம கேளுங்க. யாரு கேட்டாலும் தொடாம கேளுங்க.
எல்லைக்கல்ல காவல வர எல்லை காளி தெரியுமில்ல? வந்தெல்லாம் காப்பாத்தி விட்டுருக்கிறேன்டா, தெரியுமா இல்லையா? உதிரமா இப்ப நிறுத்தி வயிற்றில் நான் கட்டி போட்டு இருக்கிறேன்டா. நம்ம வந்து பண்ணி விளக்கு போட்டு கும்பிட்டு போங்க, நான் கூட வர்றேன். இந்தா நான் பாத்துக்கிறேன், போடா, நான் பாத்துக்கிறேன்.
வழி விடுங்க, சாமி கூப்பிட்டா மட்டும் முன்னாடி வாங்க.
மக்க பாரத்தெல்லாம் நீக்கிறேன், கூப்பிடவன.
சாமி கூட வந்தவங்க யாருங்க?
சங்கரா இருப்பா, முன்னாடி வாப்பா. சாமி தொட்டுறாத.
அப்பா உன்னுள்ள இருந்த அந்த இது தெரிஞ்சா இல்லையாப்பா? என்னமோ நீ கட்டி போட்ட மாதிரியே இருந்திருக்கோமே, இப்ப அது நீங்கி இருக்கிறா, தெரிஞ்சா இல்லையா? கபாலத்தை வாங்குறப்பயே நீ கூட்டண்டா. யார் எது பண்ணாலும் நீ மறுக்க வேண்டாம், நான் இருக்கிறேன். மற்ற பேரை கொடுக்கறேன்ப்பா. நவராத்திரி கடைசி அன்னைக்கு வந்து பம்பை வச்சு அபிஷேகம் பண்ணி 9 தட்டு வச்சு கும்பிட்டு விளக்கு போடுங்கப்பா. நடத்தி கொடுக்கறேன் ஐயா. நீ நம்ம மறக்க வேண்டாம். என்னமோ பயப்படாதே ஐயா, நான் இருக்கிறேன். உன் மனசையே அம்மாக்கு என்னமோ பண்றாங்க, நடக்குதா இல்லையா? நான் பாத்துக்கிறேன் ஐயா, நீ பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன். போ. இந்தாடா கொடுக்க நீ, இந்தா நீதான்.
தொடாம கேளுமா.
உன் குடும்பத்தையே ஒழிக்கும்னு நினைச்சாங்க அம்மா. முடிய எல்லாரும் கடைப்படுத்திட்டீங்க, நடந்திருக்குதா இல்லையா? அத்தனையும் நான் தடுத்து அங்காயி இந்த பத்திரகாளி காப்பாத்தி விட்டுருக்கேன் நாயா, தெரியுதா இல்லையா? நான் துணை இருக்கேன் அம்மா, பயப்பட வேண்டாம் அப்பா, அமைச்சு கொடுக்கறேன். 15 நாள்ல உட்கார வைக்கிறேன். நவராத்திரி கடைசிக்கு வந்து விளக்கு போட்டு கும்பிடுங்க. காரணம் கண்ணப்பெல்லாம் வச்சு நான் கூட வரேன். இந்தா இந்தாயா
கூப்பிட்டவங்க மட்டும் வாங்க, கூப்பிடாதவங்க நேரில் வர வேண்டாம்.
நாயா, உண்டா இல்லையா? எத்தனையோ செய்வன பண்ணி குடும்பத்தையே ஒழிக்கும்னு நினைச்சாங்க. இங்க வந்த வழி விட்டுருக்கா இல்லையா? பக்கபலமா கூட வரணாயா, நீ பயப்பட வேண்டாம். எது வந்தாலும் கடைசிக்கு வந்து எல்லாம் வச்சு 9 தட்டு வச்சு கும்பிட்டு விளக்கு போடுங்க அம்மா, நான் இருக்கிறேன்.
குறுக்க போகக்கூடாது, அதனால தான் நிற்கிறேன்.
காப்பாத்திட்டுனா இல்லையாப்பா? சா கிடக்கிற மாதிரி கிடந்தியே, தட்டி எழுப்பி இப்ப நீ வர வச்சிருக்கிறேன். நடந்திருக்குதா இல்லையா? எத்தனை வந்தாலும் நான் கூட இருக்கிறேன்னப்பா. செவ்வாய்க்கிழமை வந்து காளிக்கெல்லாம் பூசை பண்ணி எல்லாரும் வந்தவங்க எல்லாம் வந்து விளக்கு போட்டு கும்பிட்டு போங்கப்பா. எல்லாருக்கும் துணைக்கு வரேன். இதுதான் இதுவும் படிப்பதை போட்டு வரேன். பயப்பட மருக வேண்டாம். இந்தா வழி விடுறோம்ப்பா. செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கு தீபம் போடுப்பா, பிச்சு கொடுக்கறேன். தவறுது பாரு, நீதான் அடுத்து நீக்கெல்லாம் வழி விடணும்.
அதெல்லாம் அதெல்லாம் எப்படின்னா சாப்பாடு எடுத்துருவேன்.
பாத்துக்கிறேன் ஐயா, நான் கூட வரேன். மருகாது
பாப்பா நல்லா விரும்பு. ஏன்டா அப்படியே கிட்ட பண்ண.
கூட வரணும்மா. இந்த அங்காய் சமயபுரத்தாள் காளியம்மனும் பத்திரகாளியா துணைக்கு வரம்மாயா. நீ மருக வேண்டாம். அம்மானு கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவேன், கூலிக்கு வரமாட்டேனாயா. வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விளக்க போடுமா, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா தாயே, இந்த குழந்தைக்கு இன்னும் சௌரியமாகறே தாயே, அதுக்கு என்னதான் தாய் தீர்வு?
இல்ல எனக்கு விளக்கு மட்டும் போடாயா, நான் வழி விடுறேன். நீதான் கூப்பிட உடனே இன்னும் குழந்தை இல்லையேன்னு மருகிட்டு நிக்கிறீங்களா? அம்மா எத்தனை வைத்தியம் பார்த்தாலும் நான் கூட வருவேன் ஐயா, பயப்பட வேண்டாம். சொன்ன நடத்தி கொடுப்பேனம்மா. நான் வந்து கடைசிக்கு செவ்வாய்க்கிழமை பூசை வச்சு கும்பிட்டு போடுங்கம்மா, நான் கூட வரணுடா. ஏன் மருகிற? இந்தா ரெண்டு வாயில போட்டுக்கம்மா. இந்தாடா.